Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Nani from Rising Star Nani. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள், அதாவது ஆடி பதினெட்டு. ஸோ வந்து எங்கள் ஊரில் திருவிழாலாம் போட்டிருப்பாங்களா, ஸோ செம்ம கூட்டமாக இருக்கும். அங்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்காகவே எவ்வளோ சீக்கிரம் எழுந்து குளிச்சு ரெடியாக இருக்கேன்னு பார்த்தீங்கல்ல, பன்னெண்டு மணி ஆக போகுது. ஸோ சாப்பாடெல்லாம் செய்யறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அங்கே அம்மாக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேனா, ஸோ அதனால் இப்போ தான் குளிக்க முடிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கிளம்புனா வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ குளித்தேன். அதனால தான் என் கொண்டை இந்த லட்சணத்தில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அழகாக க்யூட்டாக ரெடி ஆகி நம்ம திருவிழாக்கு போக போகிறோம். அங்கே என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீக்கிரமாக ரெடி ஆகிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொண்டையை கலட்டி துண்டு கட்டினா தான் நிம்மதியாக இருக்கும்.
பாப்பா பாப்பா
என்னம்மா?
பாப்பா ஒரு நிமிஷம் வா பாப்பா, ஒரு குட்டி வேலை. அது அது ஒரு அது அது வெயிட் ஸ்லாப். நான் நான் என்னன்னா புடுங்கிக்கும். நீ தான் குட்டி பாப்பா.
சரி இருங்க, கூப்பிட்றாங்க, போயிட்டு வந்துடுறேன். ஓகே, என்ன வேலை வைக்க போகிறாங்கன்னு தான் தெரியல. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்?
ஸ்லாப் கொஞ்சம் அடுக்கி விடணும்.
ஒரு இதுதான் சின்ன வேலை, சின்ன வேலைன்னு சொல்லி நான் பொண்ணு மேலே அனுப்ப பார்க்குறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
அது கொஞ்சம் பொசிஷனா அழகா.
முருகா, பத்திக்குது பத்திக்குது.
இங்க எங்கதான் நவுத்தி வச்சுட்டு துணி கையில போட்டு பிடிச்சிக்கோ. சுடுமா?
ஆமா, பயமா இங்க செம்ம ஹீட்டா இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்?
அதுதான் ஃபேன், அதுக்குதான் இதெல்லாம் அழகா அடுக்கணும்.
இப்ப என்ன பண்ணணும் நானு? பயமா வேற இருக்கு எனக்கு. இது இதுலயே இருக்கட்டுமா?
அந்த அந்த பாண்ட அது அது வேணும். அது அப்பப்ப
இங்க பாவம் சத்தியமா இங்க பார்த்தா பயமா இருக்கு எனக்கு.
நான் தான் இருப்பேன்ல.
நீ இருக்க, நான் இருப்பனா?
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
ஒரு சின்ன வேலை
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஒரு சின்ன வேலை அப்படின்னு கூப்பிட்டு ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டாங்க எங்கள் அம்மா. அந்த ஷீட்டு செம்ம சூடு. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு துண்டை கட்டணும். ஃபீலிங் பெட்டர்னோ. ஸோ இப்போ நம்ம ரெடியாக ஸ்டார்ட் ஆகிடலாம். ஏன்னா கொஞ்சம் டைம் தான் இருக்குது. அதுலேயும் எங்கள் அம்மா கூப்பிட்டுன்னு எல்லாம் என் கையை சூடு வச்சுட்டாங்க. ஸோ ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி டிரான்சிஷனோட ட்ரெஸ் மாற்றிக்கலாம். இன்றைக்கி என்ன கலர் ட்ரெஸ் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேவண்டர் கலர் லாங் குர்த்தி, இந்த ட்ரெஸ் தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். ஆக்சுவலாக லாஸ்ட்டு ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன், அதை காட்டவே செய்யலாம். ஓகே, இன்றைக்கி வந்து இந்த ட்ரெஸ் தான் போட போகிறேன். ஸோ அப்படியே ஒரு குட்டி டிரான்சிஷனோட ட்ரெஸ் மாற்றிக்கலாமா? டடா! இதுதான் இன்றைக்கி நான் போட்டிருக்க ட்ரெஸ். கொஞ்சம் டக்கு இன்னும் கொஞ்சம் பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, it's cute you know. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வயலட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு வந்து இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எஸ்பெஷலி this shawl. காட்டுறேங்க. டடா! இந்த ஷால் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் ஓர வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி ஆயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எப்பயும் போல் சிம்பிளாக தான் இன்றைக்கும் நம்ம மேக்கப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து always my favourite Fair and Lovely, ஆனால் காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பவுடர். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஐலைனர் போட போகிறோம்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
இதுக்கு தான் தலை குளிக்கிறதுல ஒரு வெளியே ஐலைனர் போட்டாச்சு பாருங்க. நெக்ஸ்ட் வந்து லிப்ஸ்டிக். சூப்பர்ல.
பர்ஃபெக்ட். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஹேர் டூ பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஆறிடுச்சு. ஒரு சிம்பிள் ஹேர் ஸ்டைல் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, சி ஃப்ரெஞ்ச் பிரைட் அதுதான் இப்போ போட போகிறோம். This is my brother. ஐயோ பெருமாளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, எனக்கு வெக்க வெக்கமாக வருதே. அவ்வளோதான், ஹேர் ஸ்டைல் முடிஞ்சிருச்சு. ஷால் போட்ட பிறகு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே வருது. செயின் போடலாமா வேணாமான்னு தெரியல. ஸோ அம்மா வந்தப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். செயின் போட்டோன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். இன்றைக்கி ஆடி பதினெட்டு இல்லையா? ஸோ எங்கள் வீட்டில் வந்து மட்டன் குழம்பு அப்புறம் மட்டன் வறுவல் அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ சாப்பிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, இங்கே பாருங்கள், மட்டன் குழம்பு, தென் இது ஏதோ பழைய தை தக்காளி கொச்சாட்டுங்குது, அதெல்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் வறுவல் அண்ட் then chicken குழம்பெல்லாம் இருக்கு அநியாயத்துக்கு திடீர்னு. அண்ட் then சாதம், ஃபைனலி சாதம். பூரி கூட செஞ்சாங்க, ஆனால் ஒரு பூரியை கூட கண்ணில் காட்டல. எல்லாம் தான் இன்றைக்கி எங்களுக்கு காலை மாலை மதியம் இரவுன்னு சொல்லிட்டு நாலு வேளை இதுதான் எங்களுக்கு சாப்பாடு. ஸோ நான் போய் சாப்பிட்டு சீக்கிரமாக நம்ம கோயிலுக்கு கிளம்பலாம். ஓகே, நல்லா ஒரு ஃபுல் கட்டு கட்டியாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஒரு வழியாக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அநியாயத்துக்கு என்ன பார்த்தீங்களா, எங்கே உட்கார வச்சுருக்காங்கன்னு. கொஞ்சம் குட்டியாக்கிறதுனால என்ன இப்படி நடுவில் உட்கார வச்சிட்டிங்கள. எங்கள் அம்மா ஷாலை வேற தொலைச்சிட்டாங்க. ஒரே ஃபீலிங்காக இருக்கு எனக்கு. ரெண்டு பேரும் ஓ ஒரு ட்விஸ்ட் இருக்கு சொன்னல, அது வேற ஒன்றும் இல்லை. நானும் எங்கள் அம்மாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் ட்விஸ்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா வந்து இந்த ஷாலை வந்து தொலைச்சிட்டாங்க. தொலைச்சிட்டு கருப்பு கலர் ஷாலை போட்டு வந்திருக்காங்க. அந்த மாளிகை வீட்டில் எங்க இருக்குன்னு வேற கண்டுபிடிக்கவே முடியல. ச்சே, ஒரு வழியா இப்ப அப்படி இப்படின்னு போராடி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, கோயிலுக்கு போய் பார்க்கலாம். ஓகே, ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னல, அது இதுதான். Matching matching twinning.
போனை வேற உள்ள வச்சிடறேன்.
இங்க பாத்தீங்களா சாமி எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல. எங்க அம்மா வேற ஷாலை தொலைச்சிட்டு நான் படுற பாடு இருக்கு, பெரும் பாடா இருக்கு. அந்த மாளிகையில வேற கிடைக்கல. கடைசியில் இந்த கருப்பு ஷால் போட்டு வந்தாங்களா, ஸோ என் ஷாலை அன்பளிப்பா அவங்களுக்கு கொடுத்துட்டேன். வீட்டுக்கு போய் திரும்ப வாங்கிக்குவேன், அது வேற விஷயம். இங்க பாருங்களேன் எவ்வளோ கடை இருக்குன்னு. இன்னும் முன்னாடி நிறைய கடை இருக்கு. வண்டி நிறுத்துறதுக்காக வந்திருக்கோமா, ஸோ அதான் லேட் ஆகுது. இது வந்து எங்க தம்பி முன்ன வந்து இருப்பாத வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், இருப்பாத.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உன் முன்னால எல்லாம் ஒத்தியம் பார்க்க முடியுமா?
இது வந்து எங்க தம்பி முன்ன வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ்ல இருந்தால, பட் வந்து மூணு பேரும் ஒன்னா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கும் பர்பிள் கலர் டிஷர்ட்டை மாட்டி விட்டுட்டேன் நான். இங்க ஃபுல்லா இதே மாதிரி நிறைய கடை இருக்கும்.
நியாயமான பிரச்சனை இல்லை. ஆ
எவ்வளோ கடை இருக்கு தெரியுமா, செம்ம கூட்டம்.
சவுண்ட்ல எதுவும் கேட்காது.
அது வேணா உண்மைதான்.
இங்க எதுக்கு?
ஆ
மா, நான் அக்கா கூட அம்மா இருக்கிறேன் விடுமாமா. நான் உன்னை விட்டு வேணா போயிடுவேன், இந்த புள்ளையெல்லாம் விட்டு போக மாட்டேன்.
எங்கேயுமே கிடைக்காத பதார்த்தம் மாதிரி இங்க வந்து லேசியா சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கோம்.
ஏய், இப்பதான் அந்த டிராகன் சுத்துது. அந்த டிராகன் இப்பதான் சுத்துது. நிச்சயம் நான் கீழ
மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
கீழே அடிச்சுங்க.
ஆபத்துக்கு ஆத்துல கால் கழுவணும்னு சொன்னாங்களா? ஸோ வந்து ஆத்துல கால் கழுவிட்டு அதுக்கப்புறமா ரங்கராட்டம் மற்ற இடத்துக்குலாம் போகிறோம். இங்கே வந்து ஒரு சாமி இருக்கு, இருங்க உங்களுக்கு காட்டுறேன். ஒரு போர்ஸ்ல போட்டா பந்து ஒரு போர்ஸ்ல போகுது பாருங்க. அந்த அடிச்சு நீ போட்ட போர்ஸ்ல எனக்கு
நீ போட்டது இப்படி.
ஆனா அது ஒரே ஒரு கொஞ்ச நேரத்துல நூறு ரூபாய் போச்சு. நம்ம ஒரு ஃபோர்ஸ்ல போட்டா பந்து ஒரு ஃபோர்ஸ்ல போகுது. ச்சே! சின்ன பிள்ளை சில விளையாட்டெல்லாம் விளையாடணும்னு ஆசைப்பட்டிருப்போம்ல, அதெல்லாம் இங்க நடக்குது. பட் விளையாட தான் முடியல. சரி, அட்லீஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இந்த விளையாட்டெல்லாம் நீங்களும் விளையாடணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா பிங்க் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் நிறைய ஆசைப்பட்டிருக்கேன், பட் நடக்கலை. ஏன்னா ஒரு கொஞ்சம் தூரத்துக்கே ஹண்ட்ரட், அந்த ஒரு மூணு பாலுக்கு ஐம்பது ரூபா கேட்டாங்க தெரியுமா? ஆனால் ஒரு பதட்டத்துல விளையாடினா, ஆனால் ஒரு செகண்ட்ல நூறு ரூபா போயிடுச்சு.
ரங்கராட்டம் விளையாடலான்னா செம்ம கூட்டமா இருக்கு. எப்ப விளையாட போறோம்னு எங்களுக்கே தெரியல. இங்க பாருங்க எவ்வளவு கூட்டம்னு. தளபதி, குருவி, கோட்டு, கில்லி, நண்பன் மறைஞ்சிருச்சு, ஜோ, அசுரன். ஒவ்வொரு குதிரையில ஒவ்வொரு பேரு. வாரிசு, கும்கி, கயல், படையப்பா, தளபதி, குருவி.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
அந்த ரிங் போடுறது பாக்குற அளவுக்கு ஈஸி இல்ல தானே? சின்ன பிள்ளை நீ ஆசைப்பட்டுக்கிறதானே? இன்னைக்குதான் நிறைவேறி இருக்குதானே? எனக்கு இன்னைக்குதான் நிறைவேறு. இது வரைக்கும் என்ன கூட்டு விடல. ஆனா பாக்குற அளவுக்கு ஈஸி இல்ல. எனக்கு ஜஸ்ட் மிஸ், ஒரே ஒரு அணு இதுல மிஸ் ஆயிடுச்சு. அதான் லைட்டா கஷ்டமா இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு மில்க் பிக்கிஸாவது கிடைச்சிருக்கும், அதுதான் மிஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு இவ்வளோண்டு இதுல மிஸ் ஆயிடுச்சு. இப்ப வந்து ரங்கராட்டத்துக்கு நின்னுட்டு இருக்கோம். செம்ம கூட்டம் தெரியுமா? ஏகப்பட்ட கூட்டம். பாக்குறீங்களா? டிக்கெட் வாங்கிட்டோம். எப்ப உள்ள போவோம்னு தான் தெரியல. செம்ம கூட்டமா இருக்கு. பயமா இல்ல? பயமா இல்ல? பயமா இல்ல?
பயமா இருக்கு.
நான் ஒரு இருபத்தஞ்சி மீட்ரு இருக்குமா?
ஏ வாய மூடு, வாய சொல்லாத, பயமா இருக்கு.
ஒரு நூறு மீட்ரு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ, போயிட்டு
இதுதான் ஸ்பீடு.
நான் பாக்குறேன், அலைக்கடல் நான் பாக்குறேன். செம்ம மேட்சிங் வைப்பு. வருதா? வீட்டுல போய் காட்டுறேன்.
மலை தூத்து மலை தூத்து போகணும்.
மழை ஏகமா இருக்கு.
அரை கிலோ பாருங்க.
வரப்பதான் கூட்டம்னு பார்த்தா போறப்பவும் கூட்டமா இருக்கு. போதும் போதும். நான் சின்ன வயசுல இருந்து எதெல்லாம் விளையாடணும்னு ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் விளையாடிட்டேன்னு சொல்லிட்டு மழையே வந்துடுச்சு. நல்ல ஒரு மீடியம் லெவல்ல மழை தூரிட்டு இருக்கு. How climate is. உன் முகமே காட்டுறேன்.
போன் போயிட்டு அப்புறம்
நல்ல மழை. இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு.
யார் கையில?
அப்பாடா, ஒரு வழியாக மழையிலேருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். செம்ம மழை பிடிச்சிக்கிச்சு. நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் நல்லா நனைஞ்சிட்டேன், அந்த அளவுக்கு மழை. நான் கோயில், அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருவிழா இந்த மாதிரிலாம் போகிறேன் அப்படின்னாலே நான் ஃபஸ்ட்டு வாங்குறது வந்து இயரிங்ஸ் தான். நீங்கள் போனீங்கன்னா என்ன வாங்குவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வாங்கியிருக்க இயரிங்ஸ்லாம் காட்டுறேன், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு ஃபைவ் செட்ஸ் போல் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு பிக் இயரிங்ஸ் எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். எல்லாமே ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். அதில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இங்கே பாருங்க, second one, third one, butterfly earrings. எனக்கு இதுவும் ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து fourth one. And last but not least மயில் இயர் இயரிங்ஸ். இது அஞ்சில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இதில் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. இன்றைக்கி நாளே ஒரு மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஜாலியாக இருந்தது. கடைசியாக இந்த மழை தான் கொஞ்சம் லைட்டாக பழி வாங்கிடுச்சு. ஆனால் அதுவும் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டூ ஓ கிளாக் போல் போனேன். இப்போ வந்து அஞ்சு மணி ஆகுது. மூணு நாலு அஞ்சு மூணு மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணதில் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் முறை. Until then it's bye from Nani. Bye guys.